மயில். ஆஹா ஆஹா, செப்பலா இருக்கு மயில். எங்க ஆஹா, தோகை வேற விரிச்சாடுறான்டா. சூப்பர்யா சூப்பர்யா.
ஏ ஒயிட் கலர் மயில்.
என்ன அங்கே பண்ணிட்டு இருக்காங்க? ஆ,
டேய் டேய் டேய், அது பக்கத்தால போகாத.
ஓ, இந்த ஒரு மயில் ஃப்ரீயாக வந்து தோகை விரிச்சு ஆடுது. ஆஹா, அற்புதம். என்ன நான் இந்த பக்கம் வந்தால் அந்த பக்கம் போகிறேன்? மயிலே, மயில் மயில், இந்த பக்கம் வந்து அந்த பக்கம் திரும்பி இரு, வரும் வரும். ஆஹா, காண கிடைக்காத காட்சி. மயில் தோகை விரிச்சு ஆடுற இந்த காட்சி எவ்வளோ அற்புதமாக இருக்கு. என்னடா இந்த மயில், நான் இந்த பக்கம் வந்தா நான் இவா என்னோட வியூவர்ஸ்க்கு உன் அழகை காட்டு. சூப்பர். ஆஹா ஆஹா, அற்புதம் அற்புதம். இது போதும் இது போதும்யா. மயிலாடும் காட்டில் மானாட கண்டே.
இறங்கி இறங்கி இறங்கி.
Super super.